கிளைமேட் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குல்ல இந்த டைமில். பாருங்க, அங்கே இருக்கிற மலைக்கு தான் போக போகிறோம். திடீர்னு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மைண்டு அப்படியே ஒரு மாதிரியா இருந்த மாதிரி இருந்ததா, சரி வா அதுதான் சிறுமலை, ஸோ அங்கேருந்து போயிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். அப்படியே ஈவினிங் டைம் போயிட்டு ஒரு காஃபி டீ சாப்பிட்டு அப்படியே மிளகெல்லாம் இருக்கும் வாங்கிக்கிட்டு அவ கூட வாங்கிக்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு சண்டே, சரி நான்வெஜ் எல்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சி நம்ம ரெஸ்ட் எடுத்தோம்னா வா டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சிறுமலை கள்ளி போட்டு வந்துட்டாங்க. டீ குடிக்க சிறுமலை எப்படி இருக்கு பாரு. அங்க கிளைமேட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம், கிளைமேட்டே இருக்க போறதில்ல, சொதப்பு சொதப்புன்னு சொதப்பு போகுது. ஹாய்ங்க, சிறுமலை வந்திருக்கோம். இது பாருங்க, மொடக்கத்தா. அதுன்னு அக்கா இந்த கிழங்கு பேர் என்ன?
மொடவாட்டு கிழங்கு.
மொடவாட்டு கிழங்கு. அந்த கிழங்கோட சூப் இது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சு அப்படியே ரொம்ப சூடாக இங்கே வச்சு அப்படியே கொடுத்தாங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. 20 ரூபா தான். அப்புறமா வந்துட்டு இங்கே வளைஞ்ச பலாக்காய் பலாச்சோலை வந்துட்டு இது அங்கே வாங்கியிருக்கோம் பாருங்க. 50 ருபீஸ், 50 ரூபா இது. இங்கே வாதியா ஓரமாக வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே ரோட்லேயே போட்டு வச்சிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி மலை ஏறுற சொல்லும் போதே வந்துட்டு அங்கங்கே ரோட்லேயே போட்டு வச்சிருக்காங்க. இங்கே சிறுமலை வந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கு. நம்ம பெரிய பெரிய மால்ல பெரிய பெரிய இடத்துலலாம் போய் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிட்டோம்னா ஸோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இதான் பொட்டி கடை இருக்கு, சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த கடை இல்லை, நாங்க வர சொல்லும் போது இந்த கடை இல்லை, இப்பதான் போட்டிருக்காங்க. மலை வாழை இருக்கு. இதுதான் வந்து சிறுமலை வாழைன்ட்டு சொல்லிட்டு புக்குலேயே நிறைய வந்திருக்கும், திண்டுக்கல் சிறுமலை வாழைன்ட்டு. இதுதான் அந்த வாழைப்பழம். அதே போல அவக்கோடா நான் சொன்னல சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு அவக்கோடா, பப்பாளி இங்க வளைஞ்ச பப்பாளி. அதே போல வந்து இந்த கிழங்கு, இந்த கிழங்கு என்னக்கா
மொடவாட்டு கிழங்கு.
பாருங்க, அப்படியே சொல்லுங்கக்கா, பேக் கேமரா போடுறேன், சொல்லுங்க.
இதுக்கு பேர் மொடவாட்டு கிழங்கு பாப்பா.
ஆ
இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையில் கிடைக்கிது.
ஆ ஆ
இது சூப்பு வச்சா கறி சூப்பு மாதிரி சாப்பிட்டோம்னா மூட்டு வலி, கையால் வலி, 4000 நோய் இதில் சரியாகுது.
ஆ ம் ம்
எலும்பு முறிவு, நரம்பு தளர்ச்சி எல்லாத்துக்கும் சரியாகுது.
ஆ ஆ பிஸ்னஸ் ஓகேவாக்கா?
சூப்பு செம்மையாக இருக்கும்.
இந்த சூப்புலாம் வச்சுருக்கீங்கல்ல, பிஸ்னஸ் ஓகேவா?
ஆ ஆ சனி ஞாயிறு வர்றாங்க, மெனக்கட்டு வர்றாங்க இந்த சூப் சாப்பிடவே.
அந்த சூப் குடிக்கிறதுக்கே வராங்களா? ஆ அப்படியா? இல்லைக்கா, நான் ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்தது.
ஆ
சிக்கன் மட்டன் சூப்போட இது பெஸ்ட்டாக இருக்கு, நல்லா இருக்கு. என்ன சொல்றது, ஒரு எனர்ஜி மாரி இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ.
திராட்சை எல்லாம் கீழேருந்து வாங்கிட்டுங்களா இல்லை இங்கேயே வளையுதா?
இது வெள்ளோட்டு திராட்சை. வெள்ளோட்டு திராட்சை ஃபேமஸ் தான்.
வெள்ளோட்டு திராட்சை. ஆ okay okay. இந்த பழம்?
இந்த ரம்பூட்டான் பழம் நம்மளதுல இருக்குது மரம்.
ஓகே
ஆனால் இன்னும் காப்புக்கு வரல. வேற வெளியே வாங்கி தான் திருமலை குடிக்கிறேன்.
ஓகே. இதுவும் இங்கேயே வாங்குறீங்களா இல்லை வெளியே இருந்து வாங்கி வைக்கிறீங்களா?
அது வெளியிலேருந்து வருது. அதுவும் திராட்சையும் ரம்பூட்டான்னு மலையில் வாங்குறேன்.
ஆ ஓகே. தேன் இங்கே தேனா?
தேன் ஒரிஜினல் தேனுங்க இது.
ஒரிஜினல் தேனா? ஆ ஆ ஆ.
இது புத்து தேனும்பாங்க.
ஓ, புத்து தேனு.
எப்படின்னா புத்து தேனும்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
புத்துக்குள்ளே விளையிறது இது. இதோட ரேட்டு 250 ரூபா.
250.
50 ரூபா.
ஓகே. இது பலாக்கா இங்கே விளையிறதா இல்லை இங்கே ஒரிஜினல் பலாப்பழம்?
இது சிறுமலையில் விளையிற ஒரிஜினல் பலாப்பழம்.
ஆனால் சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குக்கா. இப்போ பண்ருட்டி பலாப்பழத்துக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு, நல்லா இருக்கு.
இதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும்.
இங்கே பாருங்க, இங்கே தான் வந்திருக்காங்க. இவ்வளோதான் சூப்பே வைக்கிறாங்க. சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக திண்டுக்கல்லேருந்து சிறுமலை வரவங்க கண்டிப்பாக இந்த அக்கா கிட்ட வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. சூப் நல்லா இருக்கு. அதே போல் ஃப்ரூட்ஸ் நல்லா இருக்கு. அதே போல் வந்துட்டு வியூ நல்லா இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக நின்றுட்டு சூப் குடிச்சிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும்.
வர்றப்ப முதல் கடை நம்ம கடை, போகிறப்ப லாஸ்ட் கடை.
ஆ நம்ம சிறுமலையிலேருந்து வந்தோம்னாவே மொத கடை இந்த அக்கா கடை தான். அக்கா உங்க பேருக்கா?
சுசிலா.
சுசீலா மேம். பார்த்துக்குங்க, சுசீலா அக்கா கடைக்கு வந்துருங்க.
வந்துருங்க.
நான் வந்துட்டு பலாப்பழம் வாங்கினேன், அவகோடா வாங்கினேன். அதுக்கப்புறமா பப்பாளி இங்கே விளைஞ்சது பப்பாளி வாங்கினேன். அப்புறமா மொடக்கட்டா அந்த கிழங்கு, சாரி எனக்கு அது பேர் சரியா சொல்ல வரல, அந்த கிழங்கு வாங்கினேன். அப்புறமா வந்துட்டு அந்த அக்கா ரொம்ப நல்லா பேசுனாங்க, சூப்பராக பேசுனாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டேன். அப்புறமா மலை வாழை, அந்த மலை வாழைப்பழம்னு சொல்லுவாங்களா, சூப்பராக இருந்துச்சு. வேற லெவலுங்க, அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக திண்டுக்கல்லேருந்து வந்தீங்கன்னா மொத கடை ஒரு 3-4 வளைவு தாண்டி வந்தாவே ரோட்டு மேலேயே கடை போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. விவசாயத்துக்கும் அதே போல் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணுறது தப்பே கிடையாது. ஓகேங்களா? நான் இவ்வளவும் வாங்கினது எதுக்குன்னா நான் அந்த அக்காக்காகவே நான் வாங்கினேன். நான் நம்ம ஹோட்டலுக்கு போயிட்டு எங்கெங்கோ எப்படி எப்படியோ எவ்வளவோ கொடுத்துட்டு வந்துடுறோம் நம்ம. ஸோ இங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப அதிகமாகலாம் ரேட்டெல்லாம் வைக்கல, 20 ரூபா தான். அவ்வளோ பெரிய டம்ளரில் 20 ரூபாவுக்கு தான் சூப்பு கொடுத்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே தான் அந்த மசாலாலாம் அரைச்சி அம்மிக்கல்ல அரைச்சி இங்கே தான் அந்த கல் கூட்டி அடுப்பில் வச்சு தான் அந்த இது கொடுத்தாங்களே. நேரடியாக பார்க்குற மாதிரி இருந்தது, சூப்பராக இருந்தது. சிறுமலை வந்தாச்சு. நான் சொன்ன டீ கடை இதுதாங்க, சூப்பராக இருக்கும். நாங்கள் பிஃபோர் ஒரு 1 இயருக்கு முன்னாடி நான் எடுத்து போட்டு இருந்தேன். அப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க. அப்போது க்ரௌடு இல்லை, இப்போ சரியான க்ரௌடு பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோ க்ரௌடெல்லாம் நான் இருந்தது பார்க்கவே இல்லை. வேற லெவலில் இருக்கு இங்கே பார்க்க. இவ்வளோ க்ரௌடு இருந்து நான் பார்த்ததே இல்லை. இங்கே பாருங்க, என்னடா வாங்கினேன்?
French fries, bread omelette ready ஆயிட்டு இருக்கு.
Cheese bread omelette.
சிறுமலைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. செம்மையாக இருக்குது. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே நல்லா இருக்குது. கேக் இருக்குது, பிரெட் ஆம்லெட்லேருந்துட்டு சாண்ட்விட்ஜ்லேருந்து எல்லாமே இருக்குது. ரொம்ப வெயிட் பண்ணலாம் வைக்கிறதெல்லாம் கிடைச்சிருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.